சரி கிடையவே கிடையாது எந்த லா நம்ம பேசிக் கான்ஸ்டிடூஷனல் லாவே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா முதல் மனைவி உயிரோட இருக்கும்போது என்னோட மனைவி நீ கல்யாணம் இன்னொரு பெண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா திருமணம் செய்துட்டு தாட்ஸ் நோன் அஸ் போட்டியால் யூனியன் அது சட்ட ரீதியாக சரி வருமா வராது முதல்ல நீ போய் புஷ்முட்ட கேக்கலாமா இதை பத்தி புஷ்முன்றவ யார் ஒரு கலிசடை ஒரு விபச்சாரிட்ட போய் உடுக்கத்தை பத்தி கேக்கலாமா மலத்தை தின்னக்கூடிய நாலு கால் பிராணிட்ட போய் பிரியாணியை பத்தி கேட்கலாமா அதுவே மலத்தை தின்னு இருக்கு அந்த நாளைக்கு நாள் பிராணிட்ட போய் சொல்லுங்கள் பிரியாணியுடைய ருசி எப்படி இருக்கும் அப்படின்னா அது மலத்தினுடைய டேஸ்ட் தான் அதுக்கு தெரியுமே முடியும் பிரியாணியை பத்தி அதுக்கு தெரியாது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை எழுதி வச்சிருக்காங்களா இல்லையா கற்பூரத்தினுடைய வாசனையை கொண்டு போய் கழுதைக்கு முன்னாடி வச்சு அதுக்கு விளங்குமா அது மல மலத்தினுடைய நாச்சம் என்னன்னா அதுக்கு தெரியும் கரெக்டா அதுக்கு ருசியா தெரியும் அந்த மாதிரி இந்த பிராணிட்ட போய் என்ன கேட்டிருக்காங்க ஒழுக்கத்தை பத்தி கேட்கலாமா பலதார மனத்தை பத்தி கேட்கிறாங்க மீடியாக்காரன் பண்ற யோக்கியத்தனம் அந்த மாதிரி சிண்டு முடிஞ்சு விட்டு தூண்டி விடுற வேலையும் செய்யறான் என்னது பலதார மனம் கூடுமா அது இப்படி பெண்களை கொடுமைப்படுத்துறது இவ பல பேரோட வந்துகிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சவ இவளை பத்தி உலகமே தெரிஞ்ச விஷயம் அது இந்த குஷ்புன்ற பொம்பளைய பத்தி உலகத்துக்கே தெரியும் நீ யாரு யார் இடத்துல எல்லாம் எப்படி எப்படிலாம் நீ நடந்து கொண்டாய் என்று காரி துப்பி கொண்டிருக்கின்றாரு இவளுக்கு ஒரு தார மனமே கூடாது இவளுக்கு எப்படி ஓ கருது சொன்னான் என்ன யார் வேணாலும் யார் இடத்துல வேணாலும் போகலாம் பிரச்சனையே இல்ல இது கர்ப்பு சுதந்திரம்மா இதுக்கு போய் எப்படி இப்படிப்பட்ட ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையை வந்து வேணும்னு சொல்லி கேட்டு இந்த பொம்பளை மேலே அழுவின முட்டையெல்லாம் அடிச்சேன் இந்தம்மா மறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படி வந்துக்கிட்டு செருப்படி வாங்கின பொம்பளைகிட்ட போய் ஒழுக்கத்தை பத்தி கேட்டா உருப்படுமா அவங்க சொல்றாங்க கொடுமை ஒரு கல்யாணம் பண்றதே உனக்கு பிடிக்காது ரெண்டு அப்படின்னு இதுதான் யதார்த்தம் அப்ப இது ஒரு காலம் குஷ்பூரா வந்துகிட்டு பேசக்கூடிய அளவு இருக்கு அதுல இவெல்லாம் முஸ்லீம்ன்ற மாதிரி வேற காட்டுறாங்க முஸ்லீம் இஸ்லாத்துக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம் அந்த நோம்பு தூக்கிறதுக்கு கஞ்சி குடிக்க கூப்பிட்டாய் அந்த பொம்பளை போன வருஷம் கஞ்சி குடிச்சிட்டு நானும் ஒரு முஸ்லீம் தான் பேசுகிறாரு என்ன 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 ஆதாரம்னா நான் முஸ்லீம்ன்றதுக்கு என்ன ஆதாரம் தெரியுமா இப்பயும் என்னுடைய வீட்டில் என்னைய அம்மி அம்மி ஜான்னு கூப்பிடுவாங்க எது ஒருத்தனை காதலிக்கும் போது அன்பாக நேசிக்கும் போது ஒரு குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டுக்கு போகும்போது நம்ம மதத்தை மாற்றிக்கொள்ளணும்னு அவசியமே இல்லை அந்த வகையில இன்னி வரைக்கும் என் வீட்டில் வந்து என் அண்ணனுங்களை பாய் தான் கூப்பிடுவேன் அம்மி அம்மி ஜான் தான் கூப்பிடுவோம் உடனே அம்மின்னு கூப்பிடணும் அம்மின்னு கூப்பிடணும் டம்மின் கூப்பிடணும் என்ன தான் கூப்பிட்டு தொலைக்கட்டும் இஸ்லாத்துலைய கொள்கைகள் நீ இருக்கியா அதுதான் இங்க கேள்வி ஓரிரை கொள்கையை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா ஒழுக்கத்தை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா நீ பேசலாமா இஸ்லாத்தை பத்தி பேசலாமா இவளை சொல்லி குத்தம் இல்ல இவளை கஞ்சி உடிய கூப்பிட்டா என் பாருங்க அவங்கள சொல்லணும் முஸ்லீம் சொல்லி இவளை கொண்டு கஞ்சி உடைய கூப்பிட்டுருக்காங்க கஞ்சி உடிய கூப்பிட்டு அவளுக்கு கஞ்சி கொடுக்கணும் கஞ்சி குடிக்கிறத எல்லாரும் குடிச்சு போயிடலாம் பிரச்சனை இல்ல ஆனா இஸ்லாமிய சட்ட திட்டத்தின் அடிப்படையில் வாழணுமே இஸ்லாம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு சொல்றா இந்த மாதிரி வந்து ரமலான் மாதத்துல முஸ்லீம்கள் முப்பது நாற்பது நோன்பு வைப்பாங்க முப்பது நாற்பது நோன்பா எப்ப பத்து நோன்பா கூட்டினாங்க பதினோரு நம்ப எப்ப கூட வச்சாங்கன்னு தெரியும் ரம்சான் சொல்லும்போது இந்த முப்பது நாள் நாற்பது நாள் நோன்பு இருக்கிறதுல முப்பது நாள் நாற்பது நாள் நோம்பு இருக்கிறதுல நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுக்கிறது எத்தனை நோம்பு வைக்கணும் கூட உனக்கு தெரியும் நீ இஸ்லாத்தை பத்தி பேசலாமா இந்த நோம்புல போய் பலதார மனத்தை பத்தி கேட்டு தலாக்கை பத்தி கேட்டு அவன் விமர்சனம் பண்ணக்கூடிய அளவிற்கு ஆக்கியது யாருன்னா இந்த கபூர் வணங்கிகள் தான் இவர்கள் இந்த மாதிரி மார்க்கத்துக்கு முரணான சட்டத்தை கொண்டு வந்தது உள்ளே திணித்ததனுடைய வெளிப்பாடு இது போன்ற அநியாயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நாம கவனத்தில் கொள்ளணும் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஜவாஹிர்லான் ஒரு ஒரு தமமுக அவர் என்னவா அவர் பேரை வந்து கர்ண குழுர வார்த்தையார்னு வச்சிருக்காங்க